நாம் இந்த போராட்டத்தை நடத்துகிற போது கிழிப்பதா, எரிப்பதா, புதைப்பதா என்கிற விவாதத்தை எல்லாம் நடத்தி தமிழகத்திலே பட்ஜெட் நகலை கிழித்தெறிகிற போராட்டத்தை நடத்துவது என்று ஒரு முடிவை எடுத்தது. இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த போராட்டம்? ஏன் எரிக்க வேண்டும்? ஏன் கிழிக்க வேண்டும்? ஏன் புதைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த பட்ஜெட் என்பது இங்க நிறைய சொன்னாங்க, நூத்தி முப்பத்தி எட்டு கோடி மக்களுக்கு எதிரான பட்ஜெட். அவனுக்கு பன்னெண்டு லட்சம் கொடுத்துட்டான், பன்னெண்டு புள்ளி ஏழு நாலு ஏழு மூணு ஏழு அஞ்சு இந்த கதை இல்லை. சரி, நமக்கு என்ன ஒரு கமர கட்டாவது கொடுத்தானா? இருக்கிறது இதுல என்ன ஆபத்து அப்படின்னா, இந்த பட்ஜெட் மூலமா என்ன கிடைக்க போகுதுங்கிறத விட எதெல்லாம் பறிபோக போகிறதுங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பட்ஜெட் மூலமாக பறிபோக போகிறது கடுமையான அளவுக்கு விலைவாசி உயர்வு. அந்த பத்திரிகை என்ன எழுதுறாங்க? பண வீக்கம் காரணமாக. எப்பவுமே ஜனங்களுக்கு புரியாமையே எழுதி பேசி பழகப்பட்டாச்சு. பணம் எப்படி வீங்கன்னு அவனுக்கு தெரியாது. பணம் இருக்கிற பணம் மதிப்பு குறைஞ்சு போய் எந்த பொருளையும் நீ வாங்க முடியாதவனா மாறிடுவே. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அது மாதிரி இருக்கிற பணத்தை முன்னாடி எல்லாம் பாக்கெட்ல பணத்தை எடுத்துக்கிட்டு போய் பையில பொருளை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, இப்ப பையில பணத்தை எடுத்துக்கிட்டு போய் பாக்கெட்ல பொருளை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த பட்ஜெட் உருவாக்கு. இதுதான் இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய கொடுமை. நிறைய இதுல பேசிட்டாங்க பாத்தீங்க அப்படின்னா, அது யாரா அந்த பன்னெண்டு லட்சம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வருமான வரியில அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வருமான வரி எவ்வளவு பேர் கட்டுறான் அப்படின்னு ஏழு கோடி பேர் ஃபைல் பண்ணிருக்கானாமா, அதுல ரெண்டு கோடி பேர் தான் கட்டுறானாமா, அதுலயும் ஒரு கோடி பேர் தான் இந்த இந்த இதுக்குள்ள வருவான், இது இந்த பன்னெண்டு லட்சம்ங்கிற இதுக்குள்ளேயே வருவான் அப்படின்னு. அப்ப இந்த இந்த பன்னெண்டு லட்சம் அப்படிங்கக்கூடிய விதிவிலக்குன்னு சொல்றது நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி மக்களை மறுத்துவிட்டு ஒரு கோடி பேருக்காக செய்யக்கூடிய ஒரு சூதும் வாதும் பாத்தீங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட வேலையை இன்னைக்கு நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறாரு, செஞ்சிருக்காரு. அதை எல்லா ஊடகமும் தமுக்கடிச்சு பேசுறான். மற்றவனுக்கு என்னடா அப்படிங்கறதெல்லாம் சொல்லல. பணவீக்கம் இவ்வளவு இருக்கிற போது இதை குறைக்கிறதுக்கு என்ன அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல. இது கூட சொன்னாங்க போன தேர்தலில் பேசணும் பாத்தீங்க அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகள்ல மட்டும் நரேந்திர மோடி ஆட்சியின் போது மட்டும் பத்தாண்டுகள்ல இந்தியாவுல ஏன் இவ்வளவு பெரிய விவசாயிகளுடைய கிளர்ச்சி போராட்டம் நடந்தது என்று சொல்கிற போது நாலு லட்சம் பேர் விவசாயிகள் தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டு போயிட்டான், செத்து போயிட்டான். புள்ளி வரும்.
அதனுடைய விளைவு, அதனுடைய தீவிரம். விவசாயத்தையே கார்பரேட் கையில கொடுத்துருவானா, விவசாய நிலங்களையே கார்பரேட் கையில கொடுத்துருவானா, அனைத்தும் கார்பரேட் மயமா என்ன அப்படிங்கும் போது இந்த பட்ஜெட்ல என்ன வருது? இந்த பட்ஜெட்லயும் விவசாயிக்கு நாமம், தொழிலாளிக்கு நாமம். இதுலயும் M S Swaminathan, doctor M S Swaminathan சொன்னாரு அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்றமே, ஒன்னரை மடங்கு அவன் செலவு செய்ததை விட ஒன்னரை மடங்கு அதற்கு கூடுதலாக விலை வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அதற்கான போராட்டம் தானே. இந்த பட்ஜெட்ல ஏதாவது அறிவிப்பு இருக்கா அப்படின்னா எந்த அறிவிப்பும் இல்ல. கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய எங்க தலைவர்கள் சொன்னாங்க பாத்தீங்க அப்படின்னா, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை யார் செய்யறா? வேலை இல்லாத கூலி விவசாயி அவன் கிராமப்புறத்துல வந்து வேலைக்கு போறான். அதுக்கு சென்ற சென்ற பட்ஜெட்ல நமக்கு என்னன்னா மறதி நிறைய, சென்ற பட்ஜெட்லயே அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை குறைச்சு விட்டான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கொடுத்துக்கிட்டு இருந்ததை எண்பதாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் கோடியா மாத்தினா. இப்ப என்ன இருக்கு? அதெல்லாம் குறைக்கல, அப்படியே இருக்கு. அப்ப இன்னும் பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட குரூரம் வந்து நம்முடைய தொழிலாளிக்கு, நம்முடைய விவசாயிகளுக்கு இழைக்கப்படுது என்கூடிய விஷயங்கள் இருக்கு. இப்போ நமக்கு கழுத்துக்கு மேல தொங்குற கத்தியது அறிவிச்சு விட்டா அது என்னமா, சொந்த சொத்துக்களை எல்லாம் வித்து, அப்ப விட்டுட்டு போன சொத்தெல்லாம் வித்து, இந்த தேசத்துடைய சொத்துக்களை எல்லாம் வித்து, அதன் மூலமாக வருவாய் வருகிற வருவாயை ஈட்டி அதுல இந்த பட்ஜெட் அவர் எதிர்கொள்வாராமா? எந்த ஊர்லயுமா இருக்குமா? இருபத்தி நாலு ரூபாய் கடன் வாங்கி இருபது ரூபாய் ஒரு வட்டி கட்டினாங்கன்னா ஒரு குடும்பத்துல, நீங்க பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? ஏண்டா கேன போயிடான்னு கேட்பான். இருபத்தி நாலு ரூபாய் கடன் வாங்கி இருபது ரூபாய் வட்டி கட்டினான். ஆனா நம்ம ஒரு ரூபாயில என்ன அப்படின்னு அவங்க பிரிச்சு போட்டாங்கல்ல, இருபத்தி நாலு ரூபாய் கடன் வாங்குறாங்க, ஆமா இருபது ரூபாய் நூறு ரூபாய் கணக்குல இருபது ரூபாய் வட்டி கட்டுறாங்களா அப்படின்னா என்ன? வட்டி நம்ம விவசாயிகள் கட்டுறான், வட்டி என்ன தொழிலாளிகள் கட்டுறான், அதுவும் பெருமுதலாளி தானே, அதுவும் நிதி நிறுவனங்கள் தானே. யாருக்கு வட்டி கட்டுறான் அப்படின்னா என்னன்னா, நம்ம சொல்றோமே இந்திய நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான உழைப்பு, அந்த உழைப்புல யாருக்கு போகுது அப்படின்னா ஒரு இருபது சதமானம் தொகை வட்டியாக பாத்தீங்க அப்படின்னா இந்திய பெருமுதலாளிகளுக்கும் பெருநிறுவனங்களுக்கும் அது போகுது. நம்ம உழைச்ச உழைப்பு எவனுக்கோ போகுது. உழைப்பாளி மக்கள் சாப்பிட முடியலைங்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு என்ன இதுக்குள்ள டாட்டாவை விலக்கி விட்டார்களா, பிர்லாவை விலக்கி விட்டார்களா? இங்க பேசினாரு அப்படின்னு சொன்னாங்களே, நம்ம ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறதால அப்படிலாம் பேசுறது இல்ல. வேற பாத்தீங்க அப்படின்னா அவர் நகைச்சுவைக்காக தான் பேசினாரு பாத்தீங்க அப்படின்னா, இவரு ஓட்டு பொண்டாட்டியா அவரு வீட்டு பொண்டாட்டியாங்கிற பிரச்சனை இல்லை பாத்தீங்க அப்படின்னா, பெண்களை சமத்துவமாக நடத்த தெரியாத கேடுகட்ட ஒரு மனிதன்னா அந்த மாதிரியான ஒரு ஈனப்பிறவி அவன் அதை பேசினான் பாத்தீங்க அப்படின்னா அநீதி, அதை நம்ம அதை அனுமதிக்க முடியாது பாத்தீங்க அப்படின்னா.
என்ன அட்டூழியம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஆகவே என்ன இருக்குன்னா, இவங்க எல்லாம் விலைக்கு வச்சுட்டாங்களா? இல்லையே. ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் தோழர் சொன்னாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய் யாருகிட்ட இருக்குன்னா வெறும் நூறு பேர்கிட்ட இருக்கு இந்தியாவுல. ஒரு நாட்டுல போடக்கூடிய பட்ஜெட் தொகையை விட கூடுதலான தொகை ஒரு நூறு பேர்கிட்ட இந்தியாவுல இருக்கும் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, யாருக்கான நியாயம் இந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. பட்ஜெட் அப்படிங்கிறது இதை போற போக்குல போயிட்டு வர்றது இல்ல. ஒரு அரசாங்கம் யாருக்காக யாரிடமிருந்து பெற்று யாருக்கு பகிர்ந்தளிக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் தான் பட்ஜெட்டுடைய சாராம்சம். பாத்தீங்க அப்படின்னா ஏன் தொழிற்சங்கங்கள் இப்படி கொதித்தெழுந்து போராடி கொண்டிருக்கு அப்படின்னா, உழைக்கிற உழைப்பாளி கிட்ட, விவசாயி கிட்ட, சாதாரண உழைக்கிறவங்கிட்ட, அவங்கிட்ட இருந்து பறித்து அதை செல்ல சீமான்கள்ட்ட, கார்பரேட் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கேடுகட்ட வேலையை நரேந்திர மோடி செய்வாரு அப்படின்னா எப்படிங்க அனுமதிக்க முடியும்? இது என்னங்க அநீதி? இதுதான் நீதியா என்கிற அடிப்படையில தான் உன்னுடைய பட்ஜெட்டை எரிப்போம் அப்படின்னு அகில இந்திய கமிட்டி முடிவு பண்ணாங்க. பாத்தீங்கன்னா இங்க நாம கிழிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கோம். பாத்தீங்க அப்படின்னா எவனும் என்ன கிழிச்சேன்னு கேட்டக்கூடாது. தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிராக எந்த தாக்கீது வந்தாலும், உழைப்பாளி மக்களுக்கு எதிராக எந்த தாக்கீது வந்தாலும் தமிழகத்துடைய தொழிலாளி வர்க்கம் அதை விடாது என்ற அடிப்படையில அதை கிழித்தெறிகிற போராட்டமாக தமிழ்நாட்டிலே நடத்துவது என்று நம்முடைய மத்திய தொழிற்சங்கங்களுடைய தலைமை கூடி முடிவெடுத்ததன் அடிப்படையில இந்த கண்டன போராட்டம் என்பதை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆகவே நாம் நடத்துகிற இந்த போராட்டம் என்பது என்ன, யாருக்கு கொடுத்தாரு என்ன கொடுத்தாருங்கிறது இல்ல, யாருகிட்ட இருந்து பறித்தாருங்கிறது இருக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் தனியார் மயமா போயிருமா நூறு பர்சன்ட். சொன்ன தோழர்கள் கூட இன்சூரன்ஸ் மட்டும் தான் சொன்னாங்க, காப்பீடை மட்டும் தான் சொன்னாங்க. அப்ப மத்ததெல்லாம் இருக்குமா? ரயில்வே இருக்குமா? ஸ்டீல் இருக்குமா? நாற்பது மில்லியன் டன் ஸ்டீல போன ஐந்து ஆண்டுகள்ல இறக்குமதி பண்ணியிருக்கான் சைனாவில இருந்து. சைனாவில பேசுறாங்கல்ல, இங்க கூட தோழர் சொன்னாங்க ஒப்பிட்டு பாருங்க அது என்ன அப்படின்னு. ஏன்டா ஸ்டீல இறக்குமதி என்னடா பண்ண அப்படின்னா, இங்க இருந்து ஓர் இருக்குல்ல, அந்த ஓரை அவனுக்கு ஏற்றுமதி பண்ணிவிட்டு ஸ்டீலை நம்மால இறக்குமதி இறக்குமதி பண்றான். அப்படின்னா என்ன, இங்க வேலை செய்வதில்லை, இங்க ஸ்க்ரூ டிரைவர் டெக்னாலஜி தான் நம்மளுடைய இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு அந் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அல்லது அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துவிட்டு நமக்கு தொழில் இல்லை என்ற நிலைமை கூடிய விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கான். அதனுடைய விளைவுதான் தனியார் மயம், எல்லாம் தனியார் மயம் கூடிய விஷயங்கள்.
எல்லாத்துலயும் கான்ட்ராக்ட் கூடிய விஷயங்கள். நாம ஏன் கோடை இணைச்சு பேசுறோம்? கோடு வந்துட்டா நமக்கு மிகப்பெரிய அநீதி. தொழிற்சங்கங்களுடைய எதிர்ப்பால் அது தடுத்து நிறுத்தப்பட்டது. இப்பவும் பேசாம இருக்கிறான் அப்படின்னா தொழிற்சங்கங்கள் உடனடியாக ஸ்ட்ரைக்கு போவோம் அப்படிங்கக்கூடிய எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது. அதனால பேசாம இருக்கிறான். கோடை நிறைவேற்றி விட்டாங்க, நோட்டிபிகேஷன் வெளியிடணும், அமலாக்கத்துக்கு போகணும், அமலாக்கம் வந்தா அது நமக்கு கழுத்துக்கு மேல தொங்குகிற கத்தி, அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு இந்திய மத்திய தொழிற்சங்கங்கள்லாம் அதை எதிர்த்த போராட்டத்துக்கு உடனடியா போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே தோழர்களே, இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள ஒரு கடுமையான நெருக்கடிக்குள்ள நாம் நிற்கிறோம். உங்களுக்கு ஐக்கியூ வந்துருச்சு, நவீன தொழில்நுட்பம் வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, வேலை வாய்ப்பு குறைய போகுதுங்கிறான். பரவாயில்ல, இளைஞர்களுக்கு வேலை சொல்லல, இளைஞர்களுக்கு வேலை வேண்டுங்கிறான். நாலு நாளா மாத்திரா அப்படின்னு உழைப்பு நாளை வேலை நாளை நான்கு நாளாக மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்முடைய டபிள்யூ டி ஓ உலக தொழிலாளர் சம்மேளனம் சொல்லுது. நாலு நாளா மாத்துது மாத்து அப்படின்னு. நார்வேல நாலு நாளை நோக்கி போறான், ஆஸ்திரேலியாவில நாலு நாளை நோக்கி போறான், பல நாடுகளை அதை நோக்கி போகுது. முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கக்கூடாதுன்னு பல நாட்டுல சட்டம் போட்டு வச்சிருக்கான். பாத்தீங்க அப்படின்னா இங்க என்ன கொடுமை அப்படின்னா தொண்ணூறு மணி நேரம் வேற தொண்ணூறு மணி நேரம் வேலை வேலை வாங்கு அப்படின்னு சொல்றான். இதை அனுமதிக்க முடியாதுங்கக்கூடிய விஷயம். ஆகவே தோழர்களே, நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி, இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு, விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த நெருக்கடியை எதிர்த்த போராட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை வீதிகளில் நாம் நடத்துவோம், தொடர்ந்து மக்கள் மத்தியிலே நடத்துவோம். இது போன்ற அநீதி வந்தால் அந்த அநீதியை தமிழகத்துடைய தொழிலாளி வர்க்கம் அனுமதிக்காதுங்கக்கூடிய அந்த பாடத்தை, தக்க பாடத்தை நாம் புகட்டுவோம். எப்படிப்பட்ட சாதி மதம் என்று எந்த வேறுபாடு வந்தாலும் அந்த வேறுபாட்டை உருவாக்கி கொண்டே இருப்பது அது கார்பரேட் நலன், அவர்களுடைய நலன். ஒற்றுமையை கட்டுவது தொழிலாளி வர்க்கத்துடைய நலன். அந்த தளத்திலே நாம் பணிபுரிவோம் கூடிய விஷயத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த தோழர்களுக்கு சிஐடியின் சார்பிலே, CITU தமிழ் மாநில குழுவின் சார்பிலே நன்றி கூறி, இங்க வந்த அத்துணை தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.